இனி வந்து நாங்கள் ஒரு கொஞ்ச காலத்துக்கு எங்களுடைய நாடக திறமையை வெளிப்படுத்துவோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம்.
அப்படியே சுத்தி திருவாரு அந்த
ஓடுற கத்தியோட ஓடுறது
இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஒரு புதிய வீடியோவாக இருக்கும். வளமையாக ஏஞ்சல் வியூ பொறுத்த வரைக்கும் நாங்கள் அந்த மூன்று பேர் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற பேர் இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
அதைத்தான் சொன்னார். ஊமைக்குட்டை பிளாக்குட்டை என்ன
பிளாக்கோட்டை இல்லை, பிளாக்கோட்டைன்னு உங்களுக்கு.
ஒரு பேரை கூப்பிட இப்படி திரும்ப அஜித் குமார்னா அந்த புள்ள டே திரும்பாடா சொன்ன மாதிரி எப்பயுமே எங்களை நோக்கி கல்லுகள் எரிஞ்சு கொண்டே இருப்பாங்க, எங்களை பிடிக்காதாக்கள். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா அந்த கல்லுகளெல்லாம் கேட்ச் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி கோட்டை மாதிரி கட்டி அதன் மேலே ஏறி நாங்கள் உட்கார்ந்திருந்தா.
அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
மக்களை வணக்கம், நான் சுமன்.
வணக்கம், நான் சுபாஷ்.
ஓகே, எந்த தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து குண்டு தோசை அண்ணாக்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஒரு புதிய வீடியோவாக இருக்கும். வளமையாக ஏஞ்சல் வியூ பொறுத்த வரைக்கும் அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ எல்லாமே ஒன்று ஹெல்பிங் வீடியோவாக இருக்கும், இல்லாட்டி அனு செய்கிற குக்கிங் வீடியோவும் எங்களுடைய ஃபேமிலி சம்மந்தமான வீடியோவாக மட்டும்தான் இருக்கிறது. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய தினம் போட போகிற வீடியோக்கான முதல் துவக்கமாக இந்த வீடியோ அமைய போகுது. என்ன அதாவது வந்து இந்த வீடியோவில் ஒரு நாளுமே இப்படி மூன்று பேர் நின்று கதைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்
அதாவது வந்து ஏஞ்சல் வியூ சேனலில் மூன்று பேரும் இப்படி நின்று கதைச்சு ஒரு நாளுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் வந்து முதல் முறையாக நாங்கள் மூணு பேரும் ஒன்றா
இன்று
சேர்ந்து போட போகிறோம்.
சேர்ந்து இந்த சேனலில் இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்கிறோம். முதல் முறையாக சேர்ந்த மட்டும் இல்லை, ஆரம்ப நாட்களில் நாங்கள் சேர்ந்துருக்கோம், ஏன்னா
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
சேர்ந்த நாட்களும் இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் விஷயத்துக்குள்ள வருவோம். என்ன
ம்
ம்
என்ன விஷயத்துக்குள்ள வருவோம்?
கணக்கானு
ஓ என்ன விஷயத்துக்குள்ள வருவோம்ன்றோடனே நீங்கள் கடவுளாக யோசிக்க போகிறீங்க. அப்படி எல்லாம் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏஞ்சல் வியூ பொறுத்த வரைக்கும் இனி வந்து நாங்கள் ஒரு கொஞ்ச காலத்துக்கு எங்களுடைய நாடக திறமையை வெளிப்படுத்துவோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். ஸோ திடீர் முடி
கொஞ்ச காலத்துக்கு இல்லை, இப்போ தொடர்ச்சியாக இனி ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சிகள் போடுவதாக இருக்கிறோம். இப்போ என்னென்னால் ஆரம்ப காலத்திலே கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இப்போ என்ன ssv vlog இப்போ என்னுடைய சேனல் இருக்குது. அந்த சேனல் ஆரம்ப காலம் ஒரு ஜோக் வீடியோக்கள் போடுவோம் அப்படி என்று தான் ஆரம்பித்தது. இப்போ நான் பார்க்க போனால் முதல் ஆரம்ப சேனலே என்னுடைய தான். என்ன அதில்
மூணு பேரும் சேர்ந்து.
அதாவது ஓ ஆரம்ப சேனல்னு கிருஷ்ணா இந்த சேனலுக்கு அடுத்ததா இவர் நாங்கள் மூன்று பேரும் சேர்ந்தா அந்த
எஸ் அன்னைக்கு அடுத்ததா இப்போ அந்த பேரே அப்படித்தானே எஸ் எஸ் வி அப்படி என்று தான் ஆரம்பித்து முதல் ஒரு வீடியோ எடுத்துனாங்க. ஆனால் என்ன அந்த ஆரம்பம் தானே எடுக்கிறதுக்குரிய எங்களுக்குரிய அந்த கேமராவில் அதுக்குண்டு எங்களை சோர்ந்து தான் பின்னாலே முன்னாலே எடுப்பார். இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாங்கள், ஏனென்றால் அங்கே எடுக்கணும் ஷூட்டிங், அங்கே போய் இங்கே போய் மினக்கெட்டுனாங்க. பிறகு அடுத்த வீடியோ எடுத்தோடனே கலைஞ்சாச்சு. கோல் அடித்தால் எங்கே நிற்கிறார் சுமன், எங்கே அவர் சொல்லுவார் இப்போ தான் அந்த ஒரு பைக் ஒன்று வந்தால் சேதம் இருக்கண்டு.
வசந்த் சொல்லுவார் ஒரு வேலை ஒன்று செய்ய. அப்போ டைம் எல்லாம் கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் என்ன செய்ய முடியும், ஒரு சில நாள் வீடியோ விட்டுட்டு பிறகு திருப்பி கிடைக்கிற நாங்கள் எங்களுக்கு பொறுத்த எங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை போட்டுக்கொண்டு வந்தாங்க.
மற்றது சொல்ல போனால் என்ன, நேற்றைய நாளில் எடுத்த முடிவு என்ன
ரைட். அடுத்தது இப்போ நேற்று நீங்கள் வீடியோ எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்ன முடிவு இந்த வருஷம் எடுத்துக்கீங்க? ஒரு புதுசாக முயற்சியா இல்லாட்டி உங்களில் இருக்கிற ஒரு தேவையில்லாத பழக்கத்தை அகற்றுறதாண்டெல்லாம் முடிவு எடுக்கும்போது நான் சொல்லியிருந்தேன் இந்த உடல் கொஞ்சம் குறைக்கிறதாக முடிவு எடுத்திருந்தேன். அடு அதோடு சேர்த்து எடுத்த முடிவு தான் இது. இது என்னென்றால் நாங்கள் திரும்பவுமாக மூன்று பேரும் சேர்ந்து நகைச்சுவை நிகழ்ச்சி போடுறது இந்த ஏஞ்சல் வியூவில். அடுத்தது இப்போ பேர்கள் என்ன வைப்போம் அப்படிலாம் டிஸ்கஸ் நடந்தது. இவர் சொன்னார் ஊமைக்குட்டி ஒன்று வைப்போம் உண்டு, அவர் சொன்னார் பிளாக்குட்டி.
உமல் கோட்டை என்று இப்போ நாங்கள் நாலு பேர் வந்து செலக்ட் பண்ணினான்.
ம்
அதில் வந்து இப்போ உங்களுக்கு தான் எல்லா பேரும் செட் ஆகுது. என்ன நான் பாருங்க சொல்கிறேன் சாதாரணமாக உமல் கோட்டை என்று சொன்னான், அதுவும் உங்களுக்கு செட் ஆகுது.
பார்த்தீங்களா எல்லா பேரும் ஊமைக்குட்டை ம் அது பிளாக்கொட்டை
இல்லை உமல் கோட்டை, தவளமுத்து, கோவிந்தா, கோவிந்தர் ரெண்டு இல்லை கணக்கு பேர்கள் சொன்னான்.
அம்மா பேரை பார்த்தீங்களா? ஆ ம் ரைட்.
அப்போ எல்லா பேரும் உங்களுக்கு செட் ஆகுது.
அப்போ இந்த சேனலுக்கு நாங்கள் இனி வர்ற நிகழ்ச்சிகளுக்காக எங்கள் மூன்று பேருக்கும் ஒரு ஒரு பேர், அது நேற்று நைட்லேருந்து கதைச்சாங்கள் எது சூட் ஆகுதோ அது நாளைய தினம் தான் அது அறிவிப்போம் யாருக்கு என்ன பேர்.
பெயர்
எங்களுடைய இந்த பேர் வராது. இப்போ இவருக்கு சுமன் என்றும் அவருக்கு வசந்த் என்றும் வராது, அதற்கு வேறு ஒரு பேர் வரும்.
வராது.
அதை நாங்கள் தெரிவு செய்துட்டு அந்த நாளைக்கு தான் நாங்கள் ஆரம்பம். நாளைய வீடியோ வரைக்கும் எங்களுடைய பேரை நாங்கள் முதல் வீடியோவிலே ஒரு பேரை இருக்கும், அந்த பேர் இருக்கும் என்ன
ஓ, அந்த பெயர் தான் எங்களுக்கு இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர பெயராக இருக்கும்.
கண்டிப்பாக
ம்
அந்த பேரை சொன்னோன்னா உங்களுக்கு எங்கட ஞாபகம் வரக்கூடிய மாதிரி நாங்களும் அந்த நாடகங்களை நிறைய நிறைய வித்தியாசமெல்லாம்
வரக்கூடிய மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
செய்யணும்னு சொல்லி நிறைய கற்பனை எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். எங்களுக்கு தெரியும் ஏன்னு சொன்னால் ஆரம்ப நாட்களில் நாங்கள் அந்த அந்த வீடியோவில் போடக்க நிறைய சப்போர்ட் கிடைச்சதுன்னு எங்களுக்கு.
நிறைய சப்போர்ட். அதோட இன்று வரைக்கும் கேட்கணும் அந்த பார்ட் டூ போடுங்க, அது இந்த பார்ட் டூ என்றெல்லாம். இப்போ நாங்கள் அதுக்கு பார்ட் டூ போட மாட்டோம், அது வருங்காலத்தில் பார்க்கலாம். இப்போ புது முயற்சி, புதுசாக ஒரு வீடியோ பதிவு பண்ண போகிறோம். ஏன்னால் ஆரம்பத்தில் அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணால் என்ன இப்படி நடிக்கிறீங்க, அதை வசந்த் மதிலாலெல்லாம் பாஞ்சு செருப்பை தூக்கி கொண்டு ஓடிட்டும் திருப்பி அதெல்லாம் வந்து ரியலாகவே நடந்தது.
ம் ஓ
எதர்ச்சியாக நாங்கள் முதல்ல செருப்பை கலட்ட சொல்லி சொன்னாங்களோ இல்லை, இவர் எதர்ச்சியாக குதிச்சா செருப்பு கலண்டுட்டு ஓடி போட்டு அதை விட்டுட்டு போகக்கூடாது, ஏன்னா இவங்க எங்கே கூட்டின்னு வராங்க வரியா என்னட்டு ஓடி வந்து திருப்பி எடுக்க அது அந்த லைஃப்பில் இருந்தபடியால் நல்லா இருந்தது.
என்னோட
இப்போ நாங்கள் அதே மாதிரி தான் லைஃபாக தான் எடுக்க போகிறோம்.
ஓ
அந்த முதலே பிளான் பண்ணி இதை எழுதி கொண்டு வந்து இதை பாசிங்கோ இதை செய்யுங்கோண்டெல்லாம் இல்லை, அந்த எது நடக்கோ அது லைஃப்.
மற்றது
ஆனால் மெயின் கருத்தை மட்டும் சரியாக பதிவு பண்ணுவோம்.
மற்றது போடுற வீடியோக்களும் வந்து இப்போ நாட்டில் எப்படி நடக்குது என்றது,
அதுதான்.
ம்
இப்போ நாட்டில் நடக்கிறது எல்லாமே வந்து பப்ளிக்கு வார இல்லை.
ம்
ஆனால் நாங்கள் விஷயத்தில் வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் என்னென்ன உங்க நடக்குதுன்றதை வந்து எல்லாமே வந்து ஒரு ட்ராமாவாக தான் எடுத்து காட்டுவோம்.
ம் ஓ
அதையும் வந்து உங்களுக்கு பார்க்க அது செம இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். என்ன
உண்மைக்கும் வந்து நாங்கள் அந்த ஆரம்ப நாட்களில் வீடியோ போடக்க எங்களுக்கு அந்த நாடகத்தின் என்ன சொல்கிறோம், முழுக்க முழுக்க அந்த நாடகம் இன்ட்ரெஸ்டாக நடிக்கணும், நடிக்க போகிறோம்ன்ற ஒரு நம்பிக்கையும் இல்லை. ஏதோ ஒரு எதர்ச்சியாக தான் நடிச்சு நாங்கள். ஆனால் அதுக்கு பிறகு இங்கே படிகளோட எல்லாம் சேர்ந்து நிறைய நிறைய நாடகங்கள் நடிச்சிருந்தாங்க. ஸோ அது கூட நிறைய சப்போர்ட்டும் கிடைச்சது. சந்தர்ப்பம் சூழ்நிலை அந்த நாடகத்தை கூட நாங்கள் விட்டுட்டோம். மறுபடியும் வந்து இந்த மூன்று பேரும் ஒன்றா சேர்ந்துருக்க முடியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த நேரம் மூன்று பேர் தான் ஒன்றா சேர்ந்து செய்த நாங்கள்.
எப்படி கலகலப்பாக இருக்க போகுதுண்டு.
அந்த நேரம் மூன்று பேரும் தான் ஒன்றா சேர்ந்துருந்த நாங்கள்.
இதில் இல்லை ஒரு சில
ஆக்கள் ஓடுறதுலேயே மணி கட்டி விட்டா தான் இருக்கும்.
ஆனால்
இல்லை இது இதில் நிறைய லேடிஸ் கெட்டப்லாம் இருக்குது, மாறி மாறி வரும்.
ஓ
யார் யார் எப்படி இருக்கிறவங்க தெரியல.
எல்லாமே இருக்கு, எல்லாம். அதாவது வந்து நாங்கள் இப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், என்ன கெட்டப் வேணும்னாலும் போடுவாங்க, என்ன மாதிரி வேணும்னாலும் நடிப்பாங்க.
ம்
அதே மாதிரி தான் இந்த நாடக சேனலில் வந்து என்ன கெட்டப்பாக இருக்கட்டும் சரி, ஆம்பளையோ பொம்பளையோ, வயசு போன அம்மாவோ வயசு போன ஐயாவோ எதுவாக இருந்தாலும் அந்த கெட்டப் போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம்.
அந்த கெட்டப்புக்கு மாறுவோம். ஆனால் நாளைக்கு என்ன கெட்டப்புன்னு தெரியாது,
ஓ நாளைக்கு நாளைக்கு சந்திக்கிற வீடியோவிலே உண்மையிலே நல்ல ஒரு நகைச்சுவையான வீடியோவை தான் சந்திப்போம்.
வீடியோவாக தான் இருக்கும்.
என்ன ஏன்னு சொன்னால் அது வந்து பார்த்தோன்னே உங்களுக்கும் மனசில் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். நாடகம் நடித்து கொண்டிருக்கிற எங்களுக்கும் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கொண்டிருக்கணும்.
ம்
அந்த ஆரம்ப நாட்கள் வீடியோவில் நாங்கள் இப்போ தட்டி பார்த்தா கூட, நாங்கள் தனியே இருந்து பார்த்தா கூட அந்த வீடியோவில் பார்த்து சிரித்து கொண்டிருப்போம்.
ம் சிரிப்பு வருது.
உண்மை உண்மை உண்மை.
ஏன்னா கிட்டடிலையும் பார்த்தேன் இப்போ.
ஓ நானும் பார்த்தேன் அந்த மிக்சர் சாப்பிட்டு ஒடிக்கிறாட்டம் எல்லாம்.
அது
மற்றது நீங்கள் தர ஆதரவில் தான் எங்களுக்கு இன்னும் ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது
ஓ மற்றது வந்து இந்த நாடகத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தணுமென்ற நோக்கம் இல்லை, யாரையும் குற்றப்படுத்தணுமென்ற நோக்கம் இல்லை. தனியே பொழுதுபோக்கும் சந்தோஷத்துக்குமாக மட்டுமே இந்த காணொளி பதிவிடப்பட்டு கொண்டு இருக்கு. அதில் வந்து நாங்கள் மூன்று பேர் வைக்க போகிறோம். ஸோ அந்த பேர் சொல்லுவோம், என்ன சொல்லுவோம். இருந்தாலும் நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச காமெடி பேராக எதுவும் சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை கட்டாயம்.
இதில் சொன்னால் நாளையான இதில் நாங்கள் மாற்றுவோம். ஏன்னா நாளையான நிகழ்ச்சியில் இப்போ நான் இவரை கூப்பிடுறதோ இல்லை நீ இவரோட கதைக்கிறனாலும் அந்த பெயர் தான் பயன்படுத்தப்படும்.
ஓ
இந்த முதல் நாள் இவைக்கு இந்த பெயர் தான் வச்சிருக்கேன்னா இது காலம் ஃபுல்லாக இருக்கும்.
வச்சா பச்சை ஊற்று மாதிரி இருக்கும்.
ஆ
ஓ கிட்டத்தட்ட இப்போ எங்களை மூன்று வருஷமாக வீடியோ மூலம் நிறைய உறவுகள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு தான் தெரியும் இவருக்கு இந்த பேர் வச்சா நல்லா இருக்கும், இவருக்கு இந்த பேர் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும்.
ம் வச்சு விடுவாங்க நிறைய.
அதுக்காக அதுக்காக நீங்கள் வைக்கிற பேர் எல்லாத்தையுமே வைக்க முடியாது. நீங்கள் வைக்கிற பேரில் ஒரு சில பேர் நல்லா இருந்தால்
அதான் அதான் கூப்பிட்டு பார்ப்போம் என்ன சில
ம்
ஓ யார் யாருக்கு எந்த மாதிரி சூட் ஆகுமென்ட்டு எங்களோட வீட்டில் இருக்கிறவங்களோடையும் கதைச்சு பார்த்துட்டு அந்த பேரை கட்டாயம் வைப்போம்.
இருக்குண்டு.
நீங்கள் கொமெண்டில் தாராளமாக எழுதலாம் என்னென்ன பேர் எங்களுக்கு சூட்டாக இருக்குமெண்டு.
ம் மற்ற
என்ன
நான் கூப்பிட்டு பார்த்து செஞ்சால் வச்சுக்கொள்ளலாம்.
நிறைய பேர் கேட்டதுக்கு அமைவாகத்தான். அதோட நானும் இடைக்கிட சந்திக்க எங்கிட்ட கேட்குறது என்ன திருப்பி ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணுவோமாண்டு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதலாம் தேதி முடிவெடுத்தது சரியாக தான் இருக்குது.
ம்
என்றால் நிறைய பேர் என்னென்ன வேலை முடிஞ்சு நாங்கள் வந்து டிவி ஒருக்கா ஆன் பண்ணிக்கல உங்களோட அந்த நிகழ்ச்சி பார்க்க டப்புன்னு பார்க்க அப்படி சிரித்து சிரிச்சோன்னு இருக்கிறோம். ஆனால் டைம் முடிஞ்சுது உங்களோட நேரம், என்னப்பா கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம் தானே அப்படி என்றெல்லாம் எவ்வளோ பேர் சொல்லியிருக்கணும்.
ஓ
அப்போ இனி வருங்காலத்தில் அப்படித்தான் நாங்கள் போடுவோம். இப்போ நீங்கள் கொஞ்சம் களைப்பாக இருக்க ஒரு வீடியோ பார்த்து சிரிக்கல அதுதான் என்ன அந்த அந்த சந்தோஷத்துக்காகத்தான் நாங்கள் திரும்பவும் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்க போகிறோம்.
ம்
என்ன முழுமையாக எங்கள் சப்போர்ட் தரணும் எங்களுக்கு.
நாங்கள் கண்டிப்பாக
ம்
கட்டாயம்.
நாங்கள் வைக்கிற கூத்துல தான் நடக்கிறதையும் சொல்லும், நடக்க போகிறதையும் சொல்லும்.
ம் ஓ
ஏன்னா
ம்
அதான்
அது வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக அப்படி தான் நடந்துட்டு இருக்கும் எல்லா விஷயங்களையும். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்போ உங்களோட வீடியோ வரும் என்றது மாதிரி ஒரு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
இருக்கும்.
அப்படித்தான் நாங்களும் வந்து முயற்சி செய்கிறோம். அதாச்சும் வந்து பாருங்க, இப்போ இன்றைய கூட நாங்கள் பேரை செலக்ட் பண்ணல. ஏன்னு சொன்னால் இன்றையோட ரெண்டு நாள் ஆகிட்டு, நேற்று இன்றைக்கு ஒரு நாள் பேர் வந்து இப்போ மக்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேர் எடுத்துக்கொள்ளணுமென்றதுக்காக அப்படி இப்போ சொல்லிக்கையும் பல கதைகள் வந்து ஜன நிறைய பேர்களை வந்து சில சில பேர் சொல்லுவாங்க இல்லை பல விதமாக எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
ம் ம் ம்
ஏன்னு சொன்னால் அப்படியான இடத்துக்கு வந்துட்டோம்.
ம் ம்
ஓ,
ஏன்னா அதனடியால் பிரச்சனை இல்லை.
அப்போ நாங்கள் அந்த மூன்று பேர் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற பேர் இருக்கா சொல்லுங்க பாபு.
அதைத்தான் சொன்னார். ஊமைக்குட்டை பிளாக்குட்டை என்ன
பிலாக்கோட்டை இல்லை, பிலாக்கோட்டைன்னு உங்களுக்கு வைக்கலாமே.
கொட்டைன்னு வரக்கூடாது.
இது கதை இது.
அதுதான் இல்லை, ஊமை கொட்டைன்ற ஒரு ஆளுக்கு வந்தால் வேறு பேராக இருக்கணும். அந்த
ஆ
ம்
திரும்ப அந்த அது சேரக்கூடாது.
திரும்ப வேறு ரெண்டு பேர் வேணும்.
ஓ,
உமல் கோட்டைன்னும் வைக்கலாம், தவளமுத்தன்னும் வைக்கலாம்,
ஆ தவளமுத்து
கோவிந்தனும் வைக்கலாம்.
கோவிந்தனும் வைக்கலாம்.
கோவிந்தன். ம்
இப்போ வாங்க உமல் கோட்டை என்ன கிடக்கு?
ம் திருப்பி திருப்பி திருப்பி
கோவிந்தன்
கோவிந்தன்
இல்லை நான் இந்த திரு இல்லை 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 திரும்பி நிற்கிறேன், கூப்பிடுங்க.
உமல் கோட்டை சித்தாள
ம்
நீங்க அடிங்க சொல்லு கோவிந்து.
மேய்க்கிற
ஆ சரி திருப்பி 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 வேறு பேர் அந்த திருப்பி திருப்பி ஒன்.
கோவிந்தர் கோவிந்தர்
ஆ
தவளை முத்து.
தவளமுத்து நல்லா கிடக்குற மேய்க்கிற.
என்னங்க ஐயா அந்த நல்லா இருக்கும் இது. இல்லை இல்லை அந்த ஜோய் பாபு பேர் ஒன்று வைக்கிறதுக்கு போவார் ஒரு படத்தில், இதே மாதிரி தான் இப்படி திரும்புவார், ஒவ்வொரு பேரை கூப்பிட இப்படி திரும்புவார். அஜித் குமார்னா அந்த புள்ள சொல்லிட்டே திரும்பாடா அப்புறம் கடைசியா மண்டேலான்னு தான் இப்படி திரும்ப Mandela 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 வைக்கலாம்.
ஆ right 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 Nelson Mandela.
அப்படி ஒவ்வொரு பேரை கூப்பிட்டு பார்த்தா வைக்கும்.
அப்படி வசந்துக்கு வைக்கிறேன்டா பரட்டை என்ன வை பரட்டை பரட்டை நல்லா இருக்குமோ?
புரட்டு பார்த்தீங்களா எப்படி?
ஓ, ஏதோ
ஆ
இவருக்கு இவருக்கு என்ன வேணும்?
காமெடி
அது தெரியாது, நீங்கள்
யாருக்கு தெரியும்.
என்ன சரி நாளைக்கு பார்ப்போம் என்னென்ன பேர் வைக்கிறோம்ண்டு.
நாங்கள்
எப்படியும் பேர்கள் இப்படி தான் இருக்கும். மண்டேலாம் நல்லா தான் இருக்குது.
ஆ
பார்ப்போம் அதை என்ன
இல்லை நாங்கள் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு பேராக இருக்க வேணும்.
சரி, ஏதோ அந்த காமெடி பேராக தான் வைப்போம்.
ஏன்னா
ம்
ம்,
இப்போ பார்த்தா உடனே நாங்கள் வந்து செய்ய போகிறது எல்லாமே வந்து இந்த வருஷம் எல்லாருடைய ம மனசை வந்து என்னென்னு சொல்கிறது, கொல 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 இருக்கக்கூடிய மாதிரி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மாதிரி தான்.
கொடுக்கக்கூடிய மாதிரி தான்.
அப்போ அதனடியால் நாங்கள் பேரை கூப்பிட்டாலே அதில் ஒரு சிரிப்பு வரணும். அந் நீங்கள் சிரிக்கிற சிரிப்பில் நாங்கள் சந்தோஷப்படணும். அதான் உண்மையான கருத்து. என்ன
என்ன இப்படி சிரிக்கிறீங்க?
எங்க நீங்கள் எங்களை கூப்பிட எங்களுக்கே சிரிப்பு வரும் தானே.
அதான் அதான் அப்போ அந்த இதுதான் எங்களுக்கு ஒரு முக்கியமான இது.
ஏன்னா
நீங்கள் நாங்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணினா அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு நாங்கள் சிரிக்கிறதா இருக்கணும், எங்களோட வீடியோ பார்த்து நீங்கள் சிரிக்கிறதா இருக்கணும், இதில் வந்து ஆயுள் கூடிக்கொண்டிருக்கிறதா இருக்கணும்.
ம்
எல்லா விஷயத்தையும் அடக்கி தான் இதுக்குள்ள வந்து நாங்கள் இந்த விஷயத்துக்கு இறங்கி இருக்கிறோம்.
ம் ஏண்டால் கூடுதலாக சந்தோஷம்தான். அந்த அந்த சந்தோஷப்படுத்துறதே ஒரு பெரிய ஒரு விடயம். ஏன்னா இப்போ சினிமா படங்கள் எடுத்துக்கிட்டாலும் ப ஹீரோக்கள் எப்படின்னா அந்த நகைச்சுவைக்காரர்கள் தான் கொண்டாந்து அந்த இடைக்கிட
இதில்
போடுவினம் போடுவினம்.
அந்த படத்தை கூடுதல் கொண்டே பார்க்க வைக்கிறது.
ம்
அதே வகையில் தான் இது எங்களோட குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ஒரு சிரிக்கிறதுக்காக நாங்கள் திரும்பவுமாக ஒன்று சேர்ந்து இந்த வீடியோக்களை பதிவு பண்ணோம்.
மற்றது முக்கியமாக நேற்று சொல்லியிருந்தவர் தான் வந்து வயிற்றை குறைக்கணும் என்று சொல்லி, இதுக்காகவே நாங்கள் இப்போ முதல் முதலாக எடுத்துக்கொண்டதுதான் எங்களுடைய சிரிப்பு. வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க போகிறோம்.
ம்
சிரிக்க சிரிச்சு காட்டுங்க இருக்கா.
சிரிச்ச சிரிச்சா தான் வேணும். அப்படி இது என்ன?
இப்படி வச்சிருக்கிறதே ரொம்ப
இல்லை இல்லை,
வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க போறோம்னா அதே ஒரு பயிற்சி அப்பா. அவங்க உண்மைக்கு என்ன சொல்லுங்க, என்ன சிரிக்க இந்த எங்களுக்கு வந்து உடனே இதெல்லாம் இருக்கிற கொழுப்பு வந்து கரையை பார்க்கும்.
அதான் அதான் நிறைய பார்க்க
கரைஞ்சோடனே எங்களுக்கு நார்மலாக சிக்ஸ் பேக் கொண்டு வரும்.
வரும்.
என்ன
சிரிக்க வண்டி குலுங்க கூடாது,
உண்மை. நாடகம் நடிக்கிறேன்னு சொன்னா சும்மா இல்லை. இந்த அப்போ எவ்வளோத்த கடக்கணும், இவ்வளோ கோபங்கள், இவ்வளவு சிரிப்புகள்
சும்மா இல்லை. அலை சொன்ன அழகணும், சிரிக்க சொன்னா சிரிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் இருக்கா சிரித்து காட்டுங்க, இருக்கா உண்மையாக சிரித்து காட்டுங்க.
எல்லாத்தையும் கடந்தான் நாடகமாக நடிக்கிறார்.
ஆள் இப்போ நடிக்க ஆக்ஷன் சொல்ல சிரித்து காட்டணும். ஏன்னால் நான் நடிப்பேன்டா அப்படி தான் சொல்கிறத செய்யணும். ஒரே பேசாமல் சிரித்து காட்டுங்க இருக்கா.
திடீர்னு சிரிக்க சொன்னா என்ன சொல்றது?
இப்படியா அப்படியா? ஐயோ,
எப்படியும் சிரிக்கலாம்.
இது என்னது? ஓஹோ, இப்படி
நீங்க அழுது காட்டுங்க, நீங்க ஒரு அழுது காட்டுங்க.
இது அந்த படத்தை அந்த படத்தை கில்லி படத்துல விஜய் கேட்கும், சிரிக்கும் போது கூட டபுள் சத்தம் கேட்கு.
அதுதான்
ஓ
ஆ சாப்பாடை கொடுத்துட்டு நீங்க அழுது காட்டுங்க.
அப்படியா? நான் என்ன அழுகிறது? என்ன என்ன எந்த எதுக்கு அழுகணும்?
வாழ்க்கையை நினைச்சு பாருங்க.
ரைட்டா? கரெக்ட், கரெக்டான கேள்வி. அது அதுக்கு அதுக்கு இருக்கா உண்மை
வாழ்க்கையை நினைச்சாலுதா?
எங்க எவ்வளவு சுகம் இருக்கு உங்களோட வாழ்க்கை. இது என்ன கர்மமா கிடக்கு? இது என்னப்பா இது?
இதுக்கு இது கட்டாயம் கோபம் தான் தெரியும்.
இல்ல இல்ல, குளிங்க குளிங்க அழுகணுமாப்பா வாழ்க்கை என்ன?
இல்ல நாங்களும் சும்மா எதிர்ச்சியா சொன்னா என்ன இது? இது என்ன இது?
வாழ்க்கையை நினைச்சா குளிங்க குளிங்க அழகணும்.
சரி, அப்ப
ஏன்னால் இந்த வாழ்க்கைக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. நல்லவர்களும் இருக்கிறோம், கெட்டவரும் இருக்காங்க. அதான் அந்த குலுங்கி குலுங்கி அழுகிறது.
அவ நான் வசந்த
அதான்
தேம்பி தேம்பி அழுகிறது என்ன?
முகத்துல வசந்தியர்க்காக கேட்ப உண்டு ஒரு சந்தோஷ ஒரு சந்தோஷ ஒரு சந்தோஷப்பட்டு காட்டுங்க உங்களோட மன.
ஏதாவது செய்து காட்டுங்க. தேம்பி தேம்பி அழுகிறது. அங்கே அன்றைக்கு ஞாபகம் இருக்கும்.
சந்தோஷம்.
ஒரு அழ சொல்லிக்கல முதல்ல ஒரு வீடியோவில் வந்து இப்படி என்ன
ஆனா நீங்க இந்த அழகே நான் மறக்கிறாதா?
அப்படி என்ன
ஏன்னா இப்ப வாழ்க்கையை நினைச்சோன்னு நான் என்ன திடீர்னு சிரிக்கணும்னு சிரிக்கலாம் போயிட்டுது.
இது இல்லை இது இல்லை இல்லை இது இது ஆரம்ப புள்ளி தான். நீங்கள் இதுதான் நீங்கள் ஒரு இப்படித்தான் நடிக்கணும்னு வந்து சொல்லிட்டீங்க என்றால் இதில் உருண்டு அளவணும்னா உருளை விளக்கிட்டுருவேன், அள விளக்கிட்டுருவேன்.
பாருங்க, அப்ப கட்டாயம் இந்த இடத்துல உங்களுக்கு சிரிப்பு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, நடிக்கவே துவங்கையில அதுக்கு இளைஞ சிரிப்புகள் துவங்கிட்டு இந்த இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் உங்களுக்கு உங்களுடைய மனசை மகிழ்விக்கிறதுக்காக இருக்குமே தவிர யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தும் விதத்தில் எந்த ஒரு வீடியோவும் பதிவு செய்ய மாட்டோம்.
சிரிப்பு எல்லாம். ம்
அதே மாதிரி தான் நீங்கள் கொமெண்ட்ல எங்களுக்கு பதிவிடலாம். இந்த இதை குறித்து வீடியோ போடணும்னு சொன்னாலும் நாங்கள் அதை குறித்து வீடியோ போடுவோம்.
ம்
இல்லாட்டி ஏதாவது இந்த சமுதாயத்தை குறித்து வீடியோ போடணும்னு சொன்னாலும் அதை குறித்தும் வீடியோ போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதாவது வந்து நாங்கள் போடுற வீடியோ நல்ல வீடியோவாக இருக்குமென்று நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு
கண்டிப்பா
சொல்லுங்க.
கருத்தின் மூலம் தெரிவிக்கலாம். அதையும் நாங்கள் செய்து கொள்ளுவோம்.
ம் மற்றது நீங்கள் கேட்கலாம்.
இப்போ வந்து
ஒரு பட காட்சியில் இருந்த இப்போ வடிவேல் ஐயா இல்லை கவுண்டமணி ஐயா நடித்த காட்சி ஒரு கொஞ்சம் கட்டத்தை நீங்கள் நடித்து காட்டுங்க கொண்டால் ரெடியாகிடுவோம். அதே மாதிரி நாங்கள் அடுத்த நாள் அந்த வீடியோ நடித்து காட்டுவோம். என்னென்னு சூர்யா அப்படி இதன்னு ஒன்றிக்க ஓ மொல்ல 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 துடடா துடடா அடிப்பாங்க.
கட்டாயம் கட்டாயம் மெல்ல தெரியும்
அப்படி நடிக்கிறது. அப்புறம் அந்த சுற்றி விழுந்தோன்னு அப்படியே உழுவ ஆ அப்படி
விழுந்து விழுந்து விட்டுறாங்க.
விட்டுறாங்க இல்லை அங்கங்கே.
அப்படியெல்லாம் அந்த நீங்கள் காட்சியை கேட்பீங்களா இருந்தால்.
விழுந்தா பிரச்சனை இல்லை, வேண்டிய சாடி இல்லை அங்கால.
மற்றது இது இது மற்றது அந்த ம், கிட்னாப்பர்ஸ் வந்துட்டாங்கன்னு தான் அந்த பார்த்தீங்களா வடிவேலு
ஓ வடிவேந்த வடிவேந்த இல்லை இல்லை வடிவேல்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
வந்துட்டாங்க, வந்துட்டு கிட்னாப்பர்ஸ் வந்துட்டாங்க பாஸ் அப்படி திரும்ப அப்படியே எழும்பி கட்டி போட்டு நான் போகிற பின்னாலேயே வந்துடுவோம், இப்படியே சுற்றி
ஓ
ஓடுற கத்தியோட ஓடுறது
திருவார் அந்த
நான் எழுத்த மாதிரி
அப்படியே வீட்டை வீட்டை சுத்தி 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 கிட்ட போயிட்டு அப்படியெல்லாம் நடிச்சு காட்டுவோம்.
அப்ப இதுல இதுல இருந்து ஒன்று தெளிவா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா இவருக்கு நடிப்பு எதுவும் சொல்லி கொடுக்க தேவையில்லை.
சொல்லி கொடுக்கறதே இல்லை.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் நடிப்போம் என்று அதை சொன்னீங்க என்றால் அதே கட்டத்துக்கு இப்போ நான் வடிவேலாகவோ இல்லாட்டி இவர் அந்த இவர் இவர் கிட்னா மற்ற இவர் அந்த சொல்லிக் கொடுக்குறாங்க கலப்பட்டு திரிவோம்.
கண்டிப்பா
அது சரியாக.
இவர் வடிவேலாகவோ நான் கோவாலாகவோ, அவர் கோவால் இல்லை இந்த
ஓ ஓ ஓ அதுக்கப்புறம் கடைசியாக கேட்பேன், பாஸ் எங்கே நிற்கிறீங்க என்ன கேட்டுட்டு என்னன்னு சொல்ல, ஆ எப்போ பாஸ் வந்தீங்கன்னுட்டு,
ரமேஷ் கண்ணா அதான் கோவால்.
இவர் யார் உங்க பொண்டாட்டியா?
இவர் யார் உங்கள் வைஃபா வைஃபான்னு கேட்பேன். புரிஞ்சிச்சடா புரிஞ்சிருச்சடா ஏதோ அப்படி. இப்போ அது என்ன நேரில் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த காட்சியை திரும்பவும் பார்த்துட்டு அதே மாதிரி நடிப்போம்.
கண்டிப்பா சொல்றதை விட ஸ்பெஷலா இருக்குமென்னு நினைக்கிறேன்.
வேணாம். ம்
ஏன்னா
கட்டாயம் கட்டாயம் நீங்கள் அதை வந்து நாங்கள் வாயாலேயே சொல்லி கொண்டிருந்தா சரி வராது. நடிப்பின் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் தெரியும். கட்டாயம் நாளைய தினம் நல்ல ஒரு காணொலியில் உங்களை மகிழ்விக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். காணொலி என்ற ஒன்று நாளைய தினம் கட்டாயம் ஒரு நகைச்சுவையான காணொலி தான் பதிவிட
ம்
கண்டிப்பா கண்டிப்பா
இருக்கிறோம். மற்றது வந்து நாங்களும் இதில் வந்து நிறைய நேரம் கழிச்சு கொண்டிருக்கிறபடியாக நீங்கள் நினைப்பீங்க இவங்கள் விட்டால் வாயாலே வடை சுட்டு கொண்டிருப்பாங்க, செயலில் ஒன்றுமே இருக்கான்னு சொல்லி. அதால் நாங்கள் நிறைய நேரம் கதைக்காம வீடியோ முடிப்போமே.
வீடியோ இப்போ முடிச்சுக்கொள்ள முதல் ஒரு விட ஒரு என்னன்னு சொல்ல ஒரு வசனம் ஒன்று சொல்லட்ட. இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் வீடியோவிலையும் இந்த வசனம் ப பதிவு பண்ணாங்கள். அஜித் சார் சொன்ன மாதிரி எப்பயுமே எங்களை நோக்கி கல்லுகள் எறிஞ்சு கொண்டே இருப்பாங்க, எங்களை பிடிக்காதாக்கள். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா அந்த கல்லுகளெல்லாம் கேட்ச் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி கோட்டை மாதிரி கட்டி அதன் மேலே ஏறி நாங்கள் உட்கார்ந்துருந்தா எங்களுக்கு கல் எறிஞ்சவங்க திரும்பவும் எங்களை பார்த்து இப்படி தான் அண்ணாந்து பார்த்து கொண்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க திரும்ப எறிகிறதெல்லாம் எங்கள்கிட்ட வராது. ஏன்னா நாங்கள் உயரத்தில் இருப்போம்.
சிலர் செருப்பில் எறிகிறாங்க,
அது நல்லது தான், அது அது நல்லது தான், அது நல்லது தான்.
செருப்பில் பறிக்கிறாங்க. கல்லெறிஞ்சா பரவாயில்ல, செருப்பில் எறிகிறாங்க.
அதான் அவர் எப்படி சொன்னாங்க, எப்பயுமே எங்களை நோக்கி கல்லெறிஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த கல்லெல்லாம் என்ன அவங்கள அவங்கள பார்த்து நாங்கள் பதில் சொல்லிக்கொண்டு நிற்கிறத விட அந்த கல்லில் காய்ச்சி பிடிச்சி ஒரு கோட்டை கட்டி அதன் மேலே ஏறி உட்காந்து, அதுவும் ஜம்மண்டு கும்மண்டுன்னு சொல்லுவேன், அப்படி ஜம்மண்டு உட்காந்து நாங்கள் கீழே பார்க்கும்போது எங்களை கல்லறிஞ்சவங்க எல்லாம் அண்ணாந்து எங்களை பார்த்தோன்னு இருப்பாங்க.
ஆ
அப்படி அந்த வாசனம் இது நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எங்களுக்கு கல்லில் எறிகிற ஆக்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. என்ன ஏன்னா ஓ புட பிடிச்சோண்டு.
நீங்க ஏதோ சொல்லுங்க, உங்களுக்கு கூட பிடிச்சிடணும். நான் என்ன
அப்போ அதே மாதிரி நாங்கள் ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியாகத்தான் இதை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும். நீங்கள் கருத்துக்களை பதிவிடலாம். அடுத்தது என்ன மாதிரி நிகழ்ச்சி செய்யணும்னு நீங்கள் பதிவிட்டீங்க என்றால் அதை நாங்கள் கண்டிப்பாக பதிவிடுவோம். சரிதானே?
கண்டிப்பா கண்டிப்பா.
சந்தோஷம் தானே?
ஓகே, அப்போ உங்களோட எதிர்பார்ப்பை தான் நாங்கள் மறுபடியுமாக இந்த காணொலியில் எதிர்பார்க்குறோம். அப்போ நாளை விஷயத்தோட சந்திப்போம். என்ன
சந்திப்போம் நாளைக்கு.
சந்திப்போம்.
அந்த பேர் எங்களுடைய என்ன பேரோ அது வரும் அந்த நிகழ்ச்சி. ஓகே.
அதாவது வந்து இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க, இவருக்கு இந்த பேர் வச்சா நல்லா இருக்கும், அவருக்கு இந்த பேர் வச்சா நல்லா இருக்கும்னு கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் பார்த்து எங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் அந்த பேரை நாங்கள் வைப்போம் என்று சொல்லிக்கொண்டு
ம் இப்போ பாருங்க எப்படி தாராள மேட்ச் உங்கள்கிட்டயே நான் கேட்க என்ன.
ம் ஏன்னு சொன்னால் ஏன்னு சொன்னால் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இது உங்களை மகிழ்விக்க வாரதுக்கான காணொலி.
இப்படி மனசு கிடைக்காது. கண்டிப்பா
அதால் உங்களை கேட்டு தான் நாங்கள் பேர் கூட வைக்கணும்னு ரிசெக்ட் பண்ணியிருக்கோம்டா பாருங்க.
ம்
முழுக்க முழுக்க உங்களை குறித்து உங்களுக்காகவே இந்த வீடியோ ரொம்ப தூரம் போய்கொண்டே இருக்குது.
ம்
மற்றது வந்து இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபேமிலி வீடியோவும் நாங்கள் போட மாட்டோம். நீங்கள் வளமையாக பார்க்க குடும்பங்கிற சேனல்களில் பர்த்டேயாக இருக்கட்டும், மேட்டையும் போய் சாப்பிட்றதா இருக்கட்டும், நிகழ்வாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எங்களுடைய பிளாக்களில் போடுறோம் நாங்கள்.
ஒன்றும் வராது.
ஆனால் இந்த இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இதுக்குள்ள வந்து நாங்கள் சேர்க்க மாட்டோம். முழுக்க முழுக்க நகைச்சுவை நான் வீடியோ மட்டும்தான் இதில் வந்து பதிவிடுவோம்.
இது ஒரு மருந்து கொடுக்குற மாதிரி அப்படின்னு நினைச்சுக்கொள்ளுங்க.
ஓ வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொல்லுவாங்க.
ம் ரைட்.
கட்டாயம் அந்த பழமொழிக்கு ஏற்ப நகைச்சுவையான நாடகங்களை உங்களுக்கு தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக உள்ளோம்.
உள்ளோம்
நீங்கள் உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு அந்த நேரம் எப்படி தந்தீங்களோ அதே மாதிரி இப்பவும் தரீங்கன்னு நம்பிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் வசந்த்.
தாருங்கள்.
நான் உங்கள் சுமன்.
நான் உங்கள் சுபாஷ்.
பாய்.
Okay, bye bye.
பாய்.